சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஒலிக்கக்கூடிய ஹரிவராசனம் பாடலின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம். உலகமெங்கும் ஐந்து கோடி பக்தர்கள் பங்கேற்கும் ஹரிவராசனம் கூட்டு பிரார்த்தனை நிகழ்ச்சி யின் ஒரு பகுதியாக நாகர்கோவில் ராஜ கோகிலா மண்டபத்தில் கூட்டு பிரார்த்தனை நடந்தது. சபரிமலையில் ஐயப்ப சுவாமியை உறங்க வைக்கும் ஹரிவராசனம் விஸ்வமோகனம் எனும் உறக்கப்பாட்டு. இது அத்தாழ பூஜை எனும் அர்த்தசாம பூஜை முடிந்த பின் சபரிமலை திருத்தலத்தின் நடை சார்த்தும் பாடலாக ஒலிக்கும். சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் யாரும் இந்த பாடல் தெரியாமல் இருக்க முடியாது. ஹரிவராசனம் பாடலின் நூற்றாண்டு விழா இந்த ஆண்டு உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பாடலை இன்னும் உலகறிய செய்ய சபரிமலை ஐயப்ப சாமாஜம் சார்பில் இன்று சபரிமலையில் நிகழக்கூடிய மகரஜோதி விழாவை உலகெங்கும் உள்ள மக்கள் சிறப்பாக வழிபடும் விதமாக ஐந்து கோடி பக்தர்கள் அவர்கள் இருக்கும் இடத்தில் இணைந்து மகரஜோதியை தரிசனம் செய்ய கூட்டு பிரார்த்தனை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஐயப்பா சேவா சாமாஜம் சார்பில் ராஜகோகிலா மண்டபத்தில் வைத்து ஐயப்ப சுவாமி புகைப்படம் வைத்து விளக்கேற்றி ஐயப்பா சேவா சங்கத்தை சார்ந்தவர்கள் ஐயனை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஐயப்பா சேவா சங்கத்தினர் ஹரிவராசனம் பாடலை பாடியும் பல பக்தி பாடல்களை பாடியும் மகர ஜோதியை தரிசனம் செய்யும் விதமாக ஒன்று கூடி ஐயப்ப சுவாமியை வழிபட்டனர்.
சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த நிகழ்ச்சியானது ஹரிவராசனம்ங்கிற பாட்டை இயற்றி நூறாண்டு காலம் ஆகுது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ஜானகி அம்மாங்கிறவங்க ஐயப்ப சுவாமியை நினைச்சு நாலு பெண் குழந்தைகள் பிறந்தது. முதல்ல ஆண் குழந்தை வேண்டும் வேண்டி வயத்துல குழந்தை இருக்கும்போது ஐயப்ப சுவாமியை நினைச்சு இந்த பாட்டு இயற்றினாங்க. அந்த பாட்டு இயற்றி நூறு ஆண்டு காலம் ஆகிற நிலையில இந்தியா முழுவதுமே இந்த ஹரிவராசனம் வந்து அஞ்சு கோடி பெண்கள் அஞ்சு கோடி பேர் அஞ்சு இந்த பாட்டை ஒரே நேரத்தை இன்னைக்கு மகர ஜோதி அன்னைக்கு எல்லாருமே இந்த பாட்டை ஒரே டைம்ல ஏழு மணிக்கு பா இந்த ஹரிவராசனத்தை பாடி ஐயப்பரை போற்றி நம்ம அந்த பாட்டை பாட்ட பாடுறதா நினைச்சு இந்த நிகழ்ச்சியானது இங்கே நடந்துட்டு இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்துல நாகர்கோவில் ராஜகோகிலார அரங்கத்துல வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். இங்க ஐயப்ப சேவா சமாஜம் சார்பாக நடத்திட்டு இருக்கிறோம். என் பேர் ராணி.